mgr உடன் ஜெயலலிதா ஜோடி சேர்ந்தது எப்படி? ஒரு சுவாரஸ்யமான தகவல். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எம்ஜிஆர் உடன் அதிக படங்கள்ல ஜோடி சேர்ந்து நடித்த நடிகை என்ற ஒரு பெயருக்கு சொந்தமானவர் தான் நடிகை ஜெயலலிதா அவர்கள். ஜெயலலிதாவின் வாழ்க்கையை இரண்டு பிரிவுகளா பிரிக்கலாம். எம்ஜிஆருக்கு முன், எம்ஜிஆருக்கு பின். கிட்டத்தட்ட எம்ஜிஆர் உடன் இருபத்தி எட்டு படங்களை ஜோடி சேர்ந்து நடித்திருக்கிறார் ஜெயலலிதா அவர்கள். அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் உடன் அதிகமாக ஜோடி சேர்ந்த நடிகை அப்படின்னா அது ஜெயலலிதா தான். அவர் முதல் முதல்ல ஆங்கில படம் ஒன்றின் மூலமா தான் சினிமாவுல அறிமுகமானாரு. அதுவரை நடிகைகள் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிம்பம் இருந்தது. ஆனா அதை அப்படியே தகர்த்து எறிந்தவர் தான் ஜெயலலிதா அவர்கள். கான்வென்ட்ல படித்தவர், சரளமாக ஆங்கிலம் பேசக்கூடியவர், மேல்நாட்டு உடை அணிபவர், ஸ்டைலாக இருப்பவர். அதுவரை ஸ்லீவ்லெஸ் ஆடையை அணியாத நடிகைகள் மத்தியில ஃப்ராக் கவுன், ஸ்லீவ்லெஸ் உடை என அணிந்து அனைவரையுமே ஆச்சரியப்படுத்தியவர். எதற்கும் துணிந்தவர், யாருக்கும் பயப்படாதவர், எதையும் தைரியமா பேசுபவர். உண்மையிலேயே ஒரு சிங்க பெண்மணியா தான் வலம் வந்தார் ஜெயலலிதா அவர்கள். சினிமாவுல மட்டும் இல்ல, அரசியல்லையும் ஒரு சிங்க பெண்மணியாகத்தான் வாழ்ந்தாரு. அவர் இருக்கும் வரை எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் அவரை எதிர்த்து பேச முடியாது. அப்படி பேசினால் விளைவு என்ன ஆகும் அப்படிங்கிறது உடனுக்குடனே தெரிய வரும். அரசியலிலும் எம்ஜிஆருக்கு துணையாகவே இருந்தார். அதனாலேயே ஜெயலலிதாவை பொதுச் செயலாளராக மாற்றினார் எம்ஜிஆர் அவர்கள். அவருக்கு பிறகு அவருடைய கட்சியை எந்த அளவுக்கு பலம் மிகுந்த கட்சியாக மாற்றினார் என அனைவருக்குமே தெரியும். அவரோட புகழையும் பெயரையும் ஜெயலலிதா இருக்கும் வரை காப்பாற்றிக் கொண்டுதான் வந்தாங்க. இந்த நிலையில எம்ஜிஆருடன் முதல் முதல்ல ஜெயலலிதா ஜோடி சேர்ந்து நடித்த படம் ஆயிரத்தில் ஒருவன். அந்த படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு எப்படி வந்தது அப்படின்ற ஒரு தகவல் தான் தற்போது வைரல் ஆயிட்டு வருது. முதல் முதல்ல ஜெயலலிதா ஹிடன் ட்ரூத் என்ற ஆங்கில டிராமாவில நடித்தாங்க. அந்த டிராமாவில ஜெயலலிதாவை கொலை செய்யும் ஒரு வில்லன் கதாபாத்திரத்துல நடித்தவர் தான் நடிகர் சோ. அதற்கு அடுத்தபடியாக மீண்டும் அண்டர் செக்ரட்டரி என்ற ஒரு ஆங்கில டிராமாவில சோ ஹீரோவாகவும் ஜெயலலிதா ஹீரோயினியாகவும் நடித்தாங்க. இந்த நாடகம் மூலமா தான் ஆயிரத்தில் ஒருவன் படத்துல ஜெயலலிதா நடிக்க வாய்ப்பு வந்ததா தகவல் கூறப்படுது. உங்களுக்கு ஜெயலலிதா அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜெயலலிதா அவர்களுடைய நடிப்பு மிகவும் பிடிக்குமா இல்ல அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜெயலலிதா அம்மாவை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.